ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா உச்சகட்ட பரபரப்பு தான், வேற மாதிரி போயிட்டே இருந்தது டாஸ்க். அதில் குறிப்பாக வந்து செமையாக போட்டி போட்டாங்க. இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த பிக் பாஸோட வரலாற்றுலேயே இந்த மாதிரி ஒரு போட்டி போட்டு இவ்வளோ சீரியஸாகவும் இவ்வளோ காம்படிட்டிவாக இந்த கேம் போச்சுன்றதை நான் எதிர்பார்க்கல. பட் கிளம்ஸியாக இருந்தாலுமே ஒவ்வொருத்தரோட எஃபர்ட் இருக்குல்ல, அதை வேல்யூ பண்ணியே ஆகணும் அப்படின்றத நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய பேரை பாராட்ட வேண்டியது இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, பார்க்குறவங்க எல்லாரும் லைக்கை போட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்க பார்த்துட்டு வீடியோக்கு லைக் போடாமல் பல பேரும் போறீங்க, அதை மட்டும் பண்ணிடாதீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கண்டென்ட் உள்ளே போயிடும். ஆக்சுவலாக ஸோ போன வீடியோவில் கண்டினியூஷன் என்ன சொல்லிட்டு இருந்தேன், ஜாக்லின் அந்த பவித்ரா மஞ்சரி இஷ்யூ இருக்குல்ல, அதுக்கப்புறம் பவித்ரா வந்து ஜாக்லின் கிட்ட பேசுறாங்க. மஞ்சரி வந்து அவ மாட்டிக்கிட்டா ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாங்களே, பவித்ரா வந்து அதுக்கு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏ நான் வேணுத்துக்கிட்டே பண்ணலடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா ஜாக்லினோட குற்றச்சாட்டு என்னன்னா, தலைமுடியை பிடிச்சி இழுத்த, என் பேண்ட்டை பிடிச்சி இழுத்த அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. பார்த்து அதை பண்ணு. குற்றச்சாட்டு மீன்ஸ் அடுத்த வாட்டி நீ பார்த்து பண்ணலாமே, அதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணுன்ற மாதிரி சொல்றாங்க. நீ மூச்சு விட்ட, நீ மூச்சு விட முடியல அப்படின்றது நீ கேட்டோன்னா நான் பவித்ரா விடுறல பவித்ரா, அதுக்கப்புறம் நீ திரும்ப போயிட்டு வந்து விளையாடினா என்ன இதுன்ற மாதிரி ஜாக்லின் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் இதை மட்டும் பார்த்து இது பண்ணு அப்படின்ற மாதிரி கேட்டவொடனே பவித்ரா என்ன நான் அப்படி பண்ணல, எனக்கு மாட்டினது தான், அதனால தான் பிடிச்சுன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் அவங்க தரப்பை சொல்றாங்க, இவங்க ஒரு பக்கம். ஃபைனலாக அதை வந்து எலாபரேட் ஆகிட்டே இருந்தது. அதை பார்க்கறதுக்கு ஏன் ஏன் அப்படின்றதான் தோணுச்சு. ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்லிட்டாருன்னா ரயானு, எப்பா இது கேமுப்பா, அதுல கேம்ல கொஞ்சம் கான்சியஸா விளையாடுங்க அப்படின்றதான். நீ திரும்ப திரும்ப டிபேட் பண்ணிட்டே இருந்தா அது பெருசாகும், அதை ஃப்ரீயா விட்டுருங்க. அவ சொல்ற பாயிண்ட்னா கொஞ்சம் கான்சியஸா விளையாடுன்றது தான் ஜாக்லினோட பாயிண்ட். நீ அதை புடிச்சுக்க பவித்ரா, நீ திரும்ப திரும்ப இப்படி பேசிட்டு இருக்க வேணா விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க கன்க்ளூஷன் கிடைக்குது. ஓகே, இதுல தப்பு, ஐ மீன் நடந்த நிகழ்வுகள் தான் பேசுறாங்க. ஓகே, அது யாருமே அவங்கவுங்க தரப்பை கிளாரிஃபை பண்றாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாரு முத்துக்குமரன் மற்றும் ஜாக்லின் எல்லாரும் மெடிக்கல் ரூம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு ஒரு டாஸ்க் ஒரு பிளானிங் பண்றாங்க. இந்த பிளானிங்கை நோட் பண்ண சில பேர் இந்த இந்த மாதிரி கேட்பாங்க கேள்வி, அதனால நான் இங்கே கிளாரிஃபை பண்றேன். ஜாக்லின் இதுல ரெண்டு டீமா எல்லாரும் வந்து ஒரு டீமை டார்கெட் பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு இங்க முற்றுப்புள்ளி வைக்கிறேன். ஆக்சுவலா ரெண்டு டீம் இருக்குங்க. ஒன்னு முத்துக்குமரன் மற்றும் ஜாக்லின் கூட்டணி ஒரு டீம், இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி மற்றும் விஷாலோட கூட்டணி ரெண்டு டீம். ஸோ ஆக்சுவலா ரெண்டு, ஸோ நாலு டீமாக இருந்தாலும் ரெண்டு டீமாக டிவைட் பண்ணி தான் விளையாடுறானுங்க கேம் அப்படின்றதான். ஸோ இதில் வந்து ஒரு டீம் பர்டிகுலர் டீமை டார்கெட் பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. ஸோ மாற்றி மாற்றி சப்போர்ட்டாக வந்துக்கிறாங்க. அப்போ ரெண்டு டீமுமே விளையாடினது தப்புன்னா தப்பு, ரெண்டு டீமும் விளையாடினது சரின்னா சரி. அந்த ஆங்கிளில் பாருங்க, ஒரு டீம் மட்டும் நல்லா விளையாடுது, ஒரு டீம் மட்டும் டார்கெட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் தவறுன்னு சொல்றேன். ஸோ தேவர் தேவாவிய சப்போர்ட்டர்ஸ் அப்படின்றத எடுத்துங்க. ஓகே, இதுல ஜாக்லின் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா முத்துக்கிட்ட, முத்து இங்க பாரு, ரெட் கலர் டீம் சப்போர்ட்டுக்கு வந்தா நான் வரேன், ரெட் கலர் டீம் வந்தா அவங்களுக்கு சப்போர்ட் வந்தா நான் உனக்கு சப்போர்ட் வரேன், ரெட் சப்போர்ட் வரலாம் நீ அவங்கள டீல் பண்ணிக்கோன்ற டீல் போட்டாங்க. அந்த இடத்துல தெளிவா சொல்லிட்டாங்க. இப்போ நீங்க போயிட்டு பிங்க் கலர் முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி டீம் அட்டாக் பண்ணும்போது நாங்கள் மூணு பேர் வரல, ஏன்னா நீங்கள் அட்டாக் பண்ணி சீரியஸாக போச்சுன்னா அதுக்குள்ளே வேண்டாம், நீங்கள் மூணு பேர் அட்டாக் பண்ணி எடுங்க, ஒரு வேளை ரெட் டீம் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நாங்கள் உள்ளே இறங்கிடுறோம் அப்படின்ற மாதிரி தான். ஒரு பக்கம் அருணோட காலெல்லாம் செம நொன்ற நிலைமைக்கு தான் அருணோட காலே இருந்துச்சு. அந்த மாதிரி அடி வாங்கிட்டார். எல்லாருக்கும் இன்னைக்கு சரமார அடி. அதில் குறிப்பாக இன்னைக்கு எல்லா ஹவுஸ் மேட்சுக்குமே ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் நான் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கேமை உசுரை கொடுத்து கேம் விளையாடுறதுனா இப்படி தான் அப்படின்னு இருந்துச்சு. என்ன பண்ணிட்டாங்க, இப்போ முத்துக்குமரன் டீமு கல் வந்து கம்மியாயிருச்சு. ஸோ அவங்க ஜெஃப்ரி டீமை போய் அட்டாக் பண்ணியே ஆகணுன்ற டைம்ல போறாங்க அட்டாக்கு. அட்டாக் போகும்போது ஜாக்லின் டீம் வேடிக்கை பார்க்கலான்னு முடிவு எடுத்துட்டாங்க. நாங்கள் அட்டாக் வரலன்னு முடிவு எடுத்தாச்சு. ஸோ என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் தீ இவர் போறாரு. யாரு தீ இவர் தீபக் போயிட்டு என்ன பண்றாரு, அந்த கல்லை ஹோல்டு பண்ணிட்டு இருந்த கல்லை தள்ளுறாரு. ஓகே, அந்த கல் அடுக்குன கல்லை தள்ளும் போது பார்த்தீங்கன்னா இதில் தெளிவாக நோட் பண்ணிங்க, அன்ஷிதா தீபக் எப்படி தள்ளுறாரு, அன்ஷிதா எப்படி இருக்காங்க. என்ன பண்றாங்க, சொல்றாரு தள்ளி போயிருமா தள்ளி போயிருமா, நான் கல்லை தள்ள போறேமா. தள்ளி போற டைம்ல அவர் தள்ளிட்டாரு, அவங்க கல் இங்க இப்படி திரும்பி இருக்காங்க. இப்படி திரும்பி இருக்கும்போது கல் இங்க பட்டுருச்சுன்றாங்க. ஸோ தீபக் இப்படி தள்ளுறாரு, அன்ஷிதா இந்த பக்கம் திரும்பி இருக்காங்க. அப்புறம் எப்படி கல் இங்க படும்? கல் இங்க பட்டுருச்சுன்னு அதுக்கப்புறம் போய் விழுறாங்க. ஆனா தீபக் தள்ளினது, தீபக் என் பக்கம் இருக்கான்னு வச்சு நான் திரும்பி ஆப்போசிட் சைட்ல இருக்கேன். அப்ப எப்படி அன்ஷிதா தலையில கல்லு போடும்ன்றது எனக்கு தெரியல. கல்லு பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அது வந்து எனக்கு நீங்க அந்த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஓகே, அதை நீங்க புரிஞ்சுங்க. ஸோ பின்னாடி பக்கம் தீபக் தள்ளுறாரு, அவங்க கல் ஐ மீன் ஐயோ இப்படி தள்ளுறாருங்க தீபக்கு, இந்த ஆப்போசிட்ல வராரு, நான் திரும்பி இருக்கேன், அப்ப எப்படி இங்க படும் அப்படின்றதான் பாயிண்ட். அது ஒரு பக்கம் போயிட்டு கன்ஃபெஷன் எல்லாம் போயிட்டோம்னா தீபக் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, அதுல மாத்தி மாத்தி என்ன பண்ணாங்க, ஸ்ட்ரகிள் பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி கடு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அட்டாக் போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல ஒரு மூலையில இருக்காங்க மூணு பேர். யார் யாரு, சௌந்தர்யா, அருண், விஷால், மூணு பேரும் வந்து அழுகுறாங்க. அப்படியே அழுகுறாங்க. ஏன்டா அழுகுறீங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி கேம் விளையாடாதீங்கடா, யாருக்காவது எதனா ஆயிர போதுடா அப்படின்ற மாதிரி மூணு பேரும் ஒரு மூலையில அந்த கா கார்னர்ல உட்காந்துட்டு அழுறானுங்க. என்னன்னு பார்க்கும்போது என்னத்த சொல்றது போங்க அப்படின்றத எனக்கு தோணுச்சு. அது அவங்கவுங்க கேம் பிளே. விஷால், நீங்க சொல்லிட்டீங்களா, கேப்டனா அட்ரஸ் பண்ணிட்டீங்களா, விட்டுருங்க. அவங்க அப்படி விளையாடுறதும் விளையாதான் அவங்களோட தரப்பு தான், அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி முடிக்குது. ஸோ திரும்ப அட்டாக் போறாங்க. ஒரு பக்கம் ஜெஃப்ரியே தீபக் லாக் போட்டார். ஸோ மஞ்சரி வந்து அன்ஷிதா லாக் போட்டாச்சு. இதுல முத்துக்குமரன் வந்து பவித்ரா கூட டேக்கிள் பண்ண விதம், அதுல குறிப்பா ரெண்டு பேர் நான் பாராட்டுறேங்க. ஜெஃப்ரி விட்டுருங்க, அன்ஷிதா மற்றும் பவித்ரா இருக்காங்களே, ஆட்ஸ் ஆஃப் போர்டவுன் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தீவிரமா போட்டி போட்டிருந்தாங்க. அதுல அன்ஷிதா போட்ட கிடுக்கு புடின்னு வாங்களே, அப்படியே மஞ்சரியை லாக் பண்ண விதம், மஞ்சரியால வெளியே வர முடியல. அதுல வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. ட்ரெஸ் எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் வந்து உடம்ப விட்டு நகர்ந்து போகிறது, இந்த சம்பவம்லாம் நடந்தது. ஜாக்லின் போயிட்டு அதை சரி பண்ணிட்டு இருந்தாங்க. அன்ஷிதா அன்ஷிதாக்கா இருக்கட்டும் இல்லை இவங்களுக்கா இருக்கட்டும், அதெல்லாம் போய் சரி பண்ணி அந்த விஷயங்கள்லாம் ஜாக்லின் பார்த்த ரீதி நல்லா இருந்தது. சௌந்தர்யாவுமே வந்தாங்க. ஸோ இது it was appreciable performance அப்படின்றத சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு முத்துக்குமார், பவித்ரா ஹோல்டு பண்றாரு, கல்லை எடுத்துக்கிட்டே பவித்ராவை டிராக் பண்ணிட்டு போறாரு. திரும்பவும் பவித்ரா விடப்படியாம முத்து ஹோல்டு போறாங்க, திரும்ப எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. இந்த மாதிரி நடக்குது. ஸோ ஹோல்டிங் இதுல என்னன்னா கேம் விளையாடுறது யாருன்னா ரெண்டு பேர் ரெண்டு பேரும் பிடிச்சாச்சு. பவித்ரா தான் அந்த கல்லை எடுக்க விடாம பாத்துக்கணும். அவங்களும் முத்துக்குமார் போராடுறாங்க பாருங்க.
முத்துவும் விட மாட்டேங்கிறார், பவித்ராவும் விடாம டஃப் கொடுத்தாங்க அப்படின்றது அவங்களோட எஃபெக்ட்ஸுக்கே மிகப்பெரிய பாராட்டுகள். ரொம்ப டஃப் கேமாக போயிட்டு இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பவித்ரால இருந்து மாறி பவித்ரா வந்து தீபக் லாக் பண்ணிட்டாரு. ஜெஃப்ரி வந்துட்டான் முத்துக்கு. முத்துக்கிட்ட வரும்போது இங்கே இப்படி இருக்குங்க, தரையில இருக்கான் முத்து, இப்படி இருக்கான், முத்துக்கு மேல ஜெஃப்ரி இருக்கான். தரைக்கு கீழே இப்படி இதோ உடம்பு கீழே இங்க கல் இருக்கு. ஸோ தலைக்கு பக்கத்துல இவ்வளவு தூரம் கல் இருக்கு. ஓகே, அந்த கல் இங்க இருக்கிறத பார்த்துட்டு ரயான் என்ன பண்ணிட்டான், அந்த கல்லை முத்து கையில இருந்து புடிங்கிட்டான். இந்த கேம் நீங்க விளையாடாதீங்க, தலைக்கு பக்கத்துலேயே கல் இருக்கு, கல்லுல பட்டா என்ன ஆகுறது? உடனே முத்து கான்சியஸா இருக்கும்டா, கான்சியஸா கேம் விளையாடுறா அப்படின்ற மாதிரி முத்து பேசுறாரு. ரயான் என்னால முடியாது, இந்த கல்லை கொடுன்ற மாதிரி புடிங்கிட்டு போனோன்னு முத்து டென்ஷன் ஆயிரு. நாங்க ரெண்டு பேரும் கான்சியஸா விளையாடும் போது உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி முத்து கேட்கிறாரு. ரயான் சொல்லிட்டான், இது எனக்கு கான்சியஸா தெரியல, தப்பி தவறி இது ஆச்சுன்னா தலடா டே, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது தலடா அப்படின்னு எடுத்துட்டு போனது அங்க ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது. நடுவுல ராணுவ வந்து நடுவுல யாரா சாமி இவன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கல்லை கொடு கல்லை கொடு, நீ ராயன் கல்லை கொடு, அவன் தான் கேட்கறான், அவனுக்கு ரெண்டு பேர் கான்சியஸா தான் இருக்கு, நீ எதுக்கு வரன்ட்டு. ஸோ அவர் தேவையில்லாத விஷயம் உடனே சொல்லிட்டான் ஓப்பனா ரயன், எப்பா நீ கேம்ல இல்லைல்ல, போ போய் உட்கார், மூணில் போய் உட்கார், நான் கேம்ல அடிக்கிறேன், நீ போ, என் கல்லை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி அங்கே ஒரு டிபேட் ஆகுது. முத்துக்குமரன் டென்ஷன் ஆகிறா, ரயன் நான் கேம் பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்குறேன், இது நல்லதுக்கு இல்லைன்ற மாதிரி எடுத்துட்டு போயிட்டு ஒரே பாயிண்ட்ல சொல்லிட்டான், இவ்வளவு நேரம் கேம் விளையாடி நான் நடுவில் வந்து டிஸ்டர்பே பண்ணல, இப்பதான் வந்து டிஸ்டர்ப் பண்றேன்னா அந்த மாதிரி கல்லை வச்சிருக்கேன், ரொம்ப தப்புன்ற மாதிரி ரயன் சொல்லிட்டான். இதுக்கு நடுவுல ரஞ்சித் ஒரு வேலை பார்த்தாரு, வேற மாதிரி வேலை. என்ன சொன்னார்னா, வாங்க நம்ம போய் அட்டாக் பண்ணுவோம், நம்ம போயிட்டு அந்த ரெட் டீம் அட்டாக் பண்ணி கல்லை எடுப்போம் வாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. சார் கொஞ்சமே அநியாயமா அந்த மூணு பேரும் மாத்தி மாத்தி ஸ்ட்ரகிள் பண்ணி ஹோல்டு பண்ணிட்டு இருக்காங்க. நடுவுல நீங்க ஏன் கல் எடுக்கணும்ன்றீங்க? டீல் வந்து என்ன சொன்னது, நம்ம எடுக்க வேணா, அவனுக்கு மூணு பேர் எடுத்துக்கணும் டீல் போட்டாச்சுல. இதுல வந்து ஜாக்லின் சொல்லிட்டாங்க, டேய் நம்ம ஆறு பேர் போய் அந்த இடத்துல எடுத்தோம்னா தப்பா இருக்கும், அவங்க மூணு பேர் இருக்காங்க, நம்ம ஆறு பேரா போய் அட்டாக் பண்ணா ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கும், அதை பண்ண வேணான்ற மாதிரி ரஞ்சித் கிட்டயும் ரயான் கிட்டயுமே அந்த இடத்துல சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த ஸ்ட்ரகிள்லாம் முடிவாகுது. ஸோ அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து கேட்குறார், யார்கிட்ட எத்தனை கல் இருக்குன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வருது. தீபக் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கல், ஜாக்லின் டீம் வந்து எழுபத்தி மூணு கல், ஸோ ஜெஃப்ரி டீம் தொண்ணூற்றி நாலு கல், சௌந்தர்யா டீம் வந்து ஆறு கல். ஸோ அந்த கேமை விட்டு சௌந்தர்யா டீம் வெளியேற்றப்பட்டது அப்படின்றது அதிகாரப்பூர்வ தகவல். அதுக்கப்புறம் அவங்களை கேமில் விளையாட முடியாது அப்படின்ற நிலைமை வந்தவொடனே சௌந்தர்யா ஃபீல் பண்ணுறாங்க, என்னடா இது இப்படி முடிச்சு விட்டாங்களேன்ற மாதிரி வருத்தமாக இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த கேம்ல விளையாட அனைத்து நபர்களுக்கும் வேற மாதிரி. இதுல விஜய் விஷால் ரொம்ப அப்செட் ஆயிட்டார், ஏன்டா இந்த கேம்னா இவ்வளோ அக்ரெஷன் இவ்வளோ இன்டென்ஸ் தேவையா, என்னால் நான் கேப்டனா என்னையே கண்ட்ரோல் பண்ண முடியல, எல்லா டீமுமே அக்ரெஷனா இருக்கு, ஒருத்தரையும் ப்ளேம் பண்ண முடியாது, இன்க்ளூடிங் விஷாலா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும், எல்லாருமே அக்ரெஷனோட தான் விளையாடினாங்க, யாரையுமே நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. அக்ரெஷனா ஆனதுக்கப்புறம் நீ அக்ரெஷனா நான் அக்ரெஷன் இல்லை, எல்லாரும் இறங்கி ஆடுவோன்ற மாதிரி அடிச்ச மாதிரி தான் இருந்தது. பட் நிறைய பேருக்கு உடல் உபாதைகள், அடிகள், ஏகப்பட்ட காயங்கள்லாம் நடந்து இப்போ ரெஸ்ட் டைமாக இருக்கு. ஸோ அடுத்த கட்ட நிகழ்வை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Bye guys.